திருவண்ணாமலையில் திங்கட்கிழமை காலையில் சரியாக ஒரு பத்து மணிக்கு மேலே ஒரு பெரிய பாறை ஒன்று சரிஞ்சு உருண்டு விழுந்து அதன் மூலமாக மண் சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் அந்த மண் சரிவில் புதஞ்சி போயிட்டாங்க. அந்த ஏழு பேருமே எப்போ மீட்கப்படுவாங்க, அவங்க உயிரோடு மீட்டுருவாங்களா அப்படின்னு பயங்கர உச்சக்கட்ட பரபரப்பில் காலையில் ஒட்டுமொத்த தமிழகமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் தான் பேரிடர் மீட்பு குழுவெல்லாம் வரவேற்கப்பட்டு அவங்களுடைய உடல்களை தேடுறதுக்கு முயற்சி எடுத்தாங்க. ஏழு பேரும் என்ன நிலைமையில் இருக்காங்க, அவங்களுடைய கதி என்ன அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி சாயங்காலத்துக்கு மேலே வந்த ஒரு சோகமான செய்தி என்னென்னா, அந்த ஏழு பேருமே உயிரிழந்து தான் அவங்க உடலை மீட்டிருக்காங்க அப்படிங்கிற சோகமான செய்தி தான் கிடச்சிச்சு. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோவில் அந்த மண் சரிவு ஏற்பட்டது, அதன் மூலமாக அதில் இருந்த அந்த ஏழு பேர் அங்கே இருந்தவங்க அந்த மண் சரிவில் புதஞ்சு போனாங்க. அந்த வீடியோவை தான் நீங்கள் இதில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மண் சரிவு மூலமாக தான் அந்த ஏழு பேருடைய உடலும் அந்த மண்ணுக்குள்ளே போய் அப்படியே சிக்கி மீட்கவே முடியலை. ஆனால் அரசாங்கம் எவ்வளோ முயற்சி எடுத்து எப்படியாவது அவங்கள மீட்டரணும் அப்படின்னு ரொம்பவே துரித கதியில் செயல்பட்டாங்க. ஆனாலும் எல்லா முயற்சிகளுமே பலனளிக்கலை. காரணம், அவங்க உயிரோட மீட்கப்பட முடியலை. இறந்த உடல்களாக தான் அவங்கள மீட்க முடிஞ்சிச்சு. ரொம்பவே இது திருவண்ணாமலை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகம் வரைக்குமே இது இந்த செய்தி ஒரு சோக செய்தியாகவே இன்றைக்கி அமைஞ்சிச்சு.